இஞ்சி டீயை காலையில் வெறும் வயிற்றுல குடிக்காதீங்க, இல்லை இந்த பிரச்சனைகளை சந்திப்பீங்க. நம்ம கிச்சனில் மருத்துவ குணம் வாய்ந்த நிறைய பொருட்கள் இருக்குது. அதில் ஒன்று தான் இஞ்சி. இதில் ஏராளமான மருத்துவ குணங்கள் இருக்குது. இதன் காரணமாகவே இஞ்சி ஆயுர்வேதத்தில் பல பிரச்சனைகளுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. சமையலுக்கு அடுத்தபடியாக இஞ்சி எடுக்கிறதுக்கு சிறந்த வழி டீ போட்டு குடிக்கிறது தான். ஸோ இஞ்சி டீ குடித்தோம்னா செரிமான பிரச்சனைகள் தீர்ந்து உடம்பு புத்துணர்ச்சியோடு இருக்கும். ஆனால் இதை அளவுக்கு அதிகமாக குடித்தாலோ இல்லை காலையில் வெறும் வயிற்றுல குடித்தாலோ பல பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ணணும். குறிப்பாக நெஞ்செரிச்சல், வயிற்று உப்புசம், குறைவான இரத்த அழுத்தம் இதெல்லாமே வரும். ஸோ இதை பற்றி தொடர்ந்து பார்க்கலாம். வயிற்றுப்போக்கு. இஞ்சி டீ அதிகமாக குடித்தா வயிற்றுப்போக்குடைய அபாயத்தை அதிகரிக்கும். இஞ்சியில் இருக்கக்கூடிய பண்புகள் அதிகமாக எடுக்கும்போது செரிமானத்தில் மோசமான தாக்கத்தை ஏற்படுத்தும், வயிற்றுப்போக்குக்கு வழிவகுக்கும். இரத்த அழுத்த பிரச்சனை. இரத்த அழுத்த பிரச்சனை கொண்டவங்க இஞ்சி டீ குடிக்கிறத தவிர்க்கணும். இது தவிர சாதாரண இரத்த அழுத்தத்தை கொண்டவங்க இஞ்சி டீயை அளவாக குடிக்கணும். அதிகமாக குடித்தா தீங்கு விளைவிக்கும். இஞ்சி டீ ஆரோக்கியமாக இருந்தால் கூட அளவாக குடிக்கிறது நல்லது, இல்லைன்னா இரத்த அழுத்த பிரச்சனையை ஏற்படுத்தும். தலைமுடி உதிர்வு. இஞ்சியில் இருக்கக்கூடிய ஜிஞ்சரால் தலைமுடி உதிர்வை தடுக்கும். அதே டைமில் அந்த இஞ்சி அளவுக்கு அதிகமாக எடுத்தால் அதை எப்படி வந்து எதிர்மறையாக செயல்பட்டு முடி உதிர்வை உண்டாக்கும். இஞ்சி டீ குடிக்க பழக்கம் இருந்து திடீர்னு தலைமுடி அதிகமாக உதிர்றதா இருந்ததுன்னா அதை அதிகமாக குடிச்சிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். வயிற்றெரிச்சல். இஞ்சியில் இருக்கக்கூடிய ஜிஞ்சரால் வயிற்றில் அமில உற்பத்தி அதிகரிக்கும். ஸோ இது வயிற்றில் எரிச்சல் உணர்வை ஏற்படுத்தும். அது வந்து மலச்சிக்கல், வாய்வு தொல்லையும் உண்டு பண்ணும். தூக்கமின்மை பிரச்சனைகள். இஞ்சி டீ அதிகமாக குடிச்சதுனால சந்திக்கக்கூடிய இன்னொரு பிரச்சனை தூக்கமின்மை. யார் ஒருத்தவங்க அதிகமாக இஞ்சி டீ குடிக்கிறாங்களோ அவங்க தூக்கமின்மையால் பாதிக்கப்படுவாங்க. இந்த மாதிரி டைமில் இஞ்சி டீ குடிக்கிறத அவாய்ட் பண்ணணும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.